ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கோதுமை மாவு வச்சு புட்டு செய்ய போகிறேன். வாங்க, அதுக்கு ஒரு கடாயில் வந்து நல்லா இந்த கோதுமை ஒரு டம்ளர் கோதுமை எடுத்துருக்கிறேன். கோதுமை மாவு அதை நல்லா அடுப்பை சிம் பண்ணி நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். அடுப்பை கம்மி பண்ணி வறுத்துங்க, கலர் மா கறியிடக்கூடாது. இப்போ நல்லா வறுத்ததை ஒரு பாத்திரத்தில் கொட்டி கொஞ்சமாக உப்பு போட்டு கால் டம்ளர் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கணும். லைட்டாக இந்த மாதிரி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெளித்து பிசைஞ்சிக்கணும். நான் அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல இப்படி தெளித்து நல்லா உதிரியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படி நல்லா உதிர்த்து விட்ருங்க. இந்த அளவுக்கு தண்ணி மீதி இருக்குது. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து நல்லா கொழுக்கட்டை மாதிரி இப்படி கையில் பிடிச்சி பார்க்கணும், பிடிக்க வரணும். அதே சமயத்தில் உதுத்து விட்டால் உதிர்ந்து வரணும். அப்படியே ஒரு ஈரப்பதத்தோடு இருக்கணும். அப்போ தான் புட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்கும். இதை மிக்சி ஜாரில் கொண்டு நான் வந்து பவுட்ரு பண்ணி பல்ஸ் மோடில் ஒரு மூணு சுற்று சுற்றினேன். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உதிரியாக வந்துடும், கட்டி கட்டியாக இருக்காது. பாருங்கள், கையில் தொட்டாவே தெரியும். ரொம்ப ஈஸி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைட்டாக கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பாருங்கள், ஒரு கட்டி இருக்காது, நல்லா உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்ததுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம புட்டு குழாயில் தான் இன்றைக்கி வேக வைக்க போகிறேன். நீங்கள் வேறு பா புட்டு குழாய் இல்லைன்னா எதாவது பா இட்லி சட்டிலையும் கூட துணி போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக தான் மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் மாவு தான். எனக்கு இதில் முக்கால்வாசி தான் வரும் இந்த புட்டு குழாய்க்கே. கடலை அந்த தேங்காய் துருவலை போட்டுட்டு ஒரு அஞ்சாறு ஸ்பூன் போட்டுக்கலாம். பாதி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாதி மேலே தேங்காயை போட்டுக்கலாம். திருவண்ண தேங்காயும் போட்டுக்கலாம். பக்கத்தில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்குது. கொதிக்கிற சூடு பண்ணிகிட்ருக்கேன். அது தண்ணி நல்லா கொதிச்சிருந்தால் வைக்கணும். இப்போ மேலே அதுக்கப்புறம் ஒரு லேயர் தேங்காய் துருவலையும் போட்டு மீதி இருக்கிறதையும் போட்டுக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு காலையிலே கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்மளும் செஞ்சு சாயங்கால நேரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணால் இப்படி செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. எனக்கு இந்த அளவுக்கு அதில் பாதி தான் வந்திருக்குது. இது பெரிய புட்டுக்குழாய், அதனால் நான் ஒரு ஆளுக்குங்கிறதுனால கொஞ்சமாக செஞ்சுருக்கிறேன். இப்போ மேலே தேங்காய் துருவலையும் போட்டு தண்ணி கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ இதில் எடுத்து வச்சு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வேகணும். கோதுமை மாவு பார்த்திங்களா, அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்திங்கன்னா சூப்பராக கொலா புட்டு ரெடி. கோதுமை கொலா புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வெறும் புட்டு சர்க்கரையும் ப தே வச்சு சாப்பிட்டாலே ஒரு ஆள் சாப்பிட்லாம். நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் பச்சைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கிறேன். பாருங்க, பச்சை வெல்லம் ஒரு ஸ்பூன் வெல்லம் வச்சு ஒரு வாழைப்பழம், பச்சை பயிரும் வேக வச்சுருக்கிறதுனால நான் இதில் ஒரு பாதி பீஸ் தான் நான் எடுத்து சாப்பிட போகிறேன். அதுவே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு. பாதி தான் நான் சாப்பிட்டேன், அதுவே வயிறு நிறைஞ்சிருச்சு. ஏன்னா பச்சை பயிரும் இருக்குது பார்த்திங்களா, பச்சை பயிறு ஒரு வாழைப்பழம், இதோட இந்த பாதி பீஸே போதும். நல்லா பாருங்கள், சூப்பரான காலையிலே அப்படியே உடச்சி பாருங்கள். அந்த பாதி தான் நான் சாப்பிட்டேன், மீதி பாதி அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா அவள் சாப்பிட முடியல, நல்லா வயிறு நிறைஞ்சிருச்சு பச்சை பயிரோடு வச்சு சாப்பிடும்போது. நல்லா உதிரியாக பஞ்சாட்டம் இருக்குது பாருங்கள், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை பயிறு வெல்லம் இந்த பழத்தையும் பிச்சு போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா அடா சூப்பராக இருந்துச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.